ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு மார்ச் இருபத்தி மூணு மூன்று பேர் கொண்ட ஒரு குழு பூம்புகார் அருகே கடலடியில ஆய்வு செஞ்சுட்டு இருந்த போது குதிரையிலான வடிவிலான கற்சுவரை கண்டுபிடிச்சிருக்காங்க. கடலியலுக்கான தேசிய நிறுவனம் இருபத்தி மூணு மீட்டர் ஆழத்துல கண்டுபிடித்த இந்த செய்தியை கிரகாம் ஹான்காக் தெரிஞ்சுக்கிறாரு. அந்த ஆய்வுல ஈடுபட்ட ஆர் ராணாவை தேடி ரெண்டாயிரத்தி ஒண்ணுல பெங்களூருக்கு வராரு கிரகாம் ஹான்காக். ரெண்டு பேருக்கும் நடந்த உரையாடல Graham Hancock the mysterious origins of civilization என்ற நூலா வெளியிடுறாரு. அந்த நூல்ல என்ன இருந்துச்சுன்னா, பூம்புகரோட ஆய்வு முடிவுகளை அறிவிக்க ஆய்வாளர்களுக்கிடையே கிமு இரண்டு அல்லது மூன்றாம் நூற்றாண்டுகளுக்கு மேலாக பூம்புகரின் காலத்தை ஒப்புக்கொள்ள இந்திய ஆய்வாளர்கள் தயங்குகிறார்கள் சொல்லியிருந்தாரு. இதன் பிறகு மிதி சொசைட்டியில கண்டுபிடித்த பொருட்களை காட்சியாக்கிவிட்டு பூம்புகார் கிமு ஒன்பதாயிரத்தி ஐநூறு அளவுல மூழ்கியது என கிரகாம் ஹான்காக் அறிவிக்கிறாரு. அப்படின்னா பதினோராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே பூம்புகார் கடலில் மூழ்கி இருக்கு. இந்த கடலுக்கடியில உறங்கிக் கொண்டிருக்கிற குமரிகண்டம் வெளிக்கொணரப்பட்டால் இப்பொழுது வரை கண்டுபிடிக்கப்பட்ட வரலாற்று செய்திகள் வெறும் காகிதமாக ஆகிவிடும். இனிமே இரண்டாயிரம் வருடம் பழமையானவர்கள் என்று பழக்கத்தை விட்டுவிட்டு இருபதாயிரம் வருட உலகின் முதல் இனம் நம் தமிழினம் என்று பெருமையோடும்.